ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 14, இறைவார்த்தைகள் 12 முதல் 16, மேலும் 22 முதல் 26. புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாள் வந்தது. பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிடும் அந்நாளிலே இயேசுவின் சீடர், நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே சென்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். அவர் பின்வருமாறு கூறி தம் சீடருள் இருவரை அனுப்பினார். நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் செல்லுங்கள். மண் குடத்தில் தண்ணீர் சுமந்து கொண்டு ஓர் ஆள் உங்களுக்கு எதிரே வருவார். அவர் பின்னே செல்லுங்கள். அவர் எந்த வீட்டுக்கு செல்கிறாரோ அந்த வீட்டின் உரிமையாளரிடம், நான் என் சீடர்களோடு பாஸ்கா விருந்து உண்பதற்கான என் அறை எங்கே என்று போதகர் கேட்கச் சொன்னார் என கூறுங்கள். அவர் மேல் மாடியில் ஒரு பெரிய அறையை காட்டுவார். அது தேவையான வசதிகளோடு தயார் நிலையில் இருக்கும். அங்கே நமக்கு ஏற்பாடு செய்யுங்கள். சீடர்கள் சென்று நகரை அடைந்து தங்களுக்கு அவர் சொல்லியவாறே அனைத்தையும் கண்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது அவர் அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இதை பெற்றுக்கொள்ளுங்கள், இது எனது உடல் என்றார். பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்தார். அனைவரும் அதிலிருந்து பருகினர். அப்பொழுது அவர் அவர்களிடம், இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருக்காக சிந்தப்படும் இரத்தம். இனிமேல் இறையாட்சி வரும் அந்நாளில்தான் நான் திராட்சை பழ ரசத்தை குடிப்பேன். அதுவரை ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அவர்கள் புகழ் பாடல் பாடிவிட்டு ஒலிவமலைக்கு சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உம்மை புகழ்கின்றோம்.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, பிள்ளைகள் அனைவருக்கும் கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆண்டவருடைய திருவுடல் திரு இரத்தம் நமக்கு வாழ்வளிக்கின்ற ஒரு ஊற்றாக அமைகின்றது. ஒரு மனிதர், ஒரு இந்து சகோதரர், அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே பல்வேறு துன்பங்களை சந்தித்தவராயிருக்கின்றார். பல்வேறு துன்பங்களை சந்தித்த அவர் திடீரென்று மன விரக்தியிலே ஒரு முடிவை எடுக்கின்றார். ரயிலிலே சென்று தன்னுடைய வாழ்வை முடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் ரயில் தண்டவாளத்திற்கு செல்லுகின்றார். அவர் அங்கே காத்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று அருகே இருக்கின்ற ஆலய மணி ஒன்று அடித்திருக்கிறது. அவர் குழப்பத்திலே அவர் யோசித்து கொண்டே இருக்கின்ற வேளையிலே அங்கே மணி அந்த சத்தம் அவரை சற்று நிற்க வைத்தது. திடீரென்று ஏதோ ஒன்று யோசித்ததவராய் அந்த ஆலயத்திற்கு அவர் செல்கின்றிருக்கிறார். அங்கே குருவானவர் மறையுரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், நான் உங்களுக்காக மரித்தேன், உங்கள் வாழ்க்கையில் உள்ள சுமைகளை நான் சிலுவையிலே சுமக்கின்றேன், நீங்கள் வாழ்வதற்காகவே நான் மரித்தேன் என்று சொல்லி அவர் மறையுரை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த வார்த்தைகள் அந்த மனிதருக்கு இதயத்தை குத்தின. எனக்காக ஆண்டவர் இயேசு மரித்திருக்கிறார் என்பது அவருக்கு அந்த வேளையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை. ஏனென்றால் அவர் மரிக்கப் போகிறார், சாகப் போகிறார். அடுத்த வார்த்தை, உங்கள் சுமைகளை நான் சிலுவையில் சுமக்கிறேன் என்ற வார்த்தை. அப்போ எவ்வளவு துன்ப துயரம், சுமக்க முடியாமல் தான் நான் என்ன செய்கிறேன், மரிக்கப் போகிறேன். ஆண்டவர் அவர் சுமந்தார் என்றால் நீங்கள் வாழ்வதற்காகவே நான் மரிக்கிறேன், மரித்தேன். அன்பு பிள்ளைகளே, அப்போ நான் வாழணும், ஒரு சின்ன ஸ்பார்க், ஒரு சின்ன நிமிடம் நான் சாக வேண்டும் என்ற அந்த நினைத்தவருடைய மனதிலே ஒரு ஆலயமணி அவர் வாழ்வதற்கான ஒரு சிறிய பாதையை அமைத்து கொடுத்தது. அருமையானவர்களே, அவர் சென்று வாழ்கின்றார். அதன் பிறகு அவர் வாழ்க்கையிலே துன்பங்களை எல்லாம் கடந்து இன்றும் அவர் மிகச் சிறப்பாக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அருமையானவர்களே, உண்மை சம்பவம் இது மட்டுமல்ல, இதே போல பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஆங்காங்கே கேள்விப்படுகிறோம். மிகவும் அற்புதமாய் இருக்கிறது. எனவே இந்த நிலையிலே, சாவின் நிலையில் சாவின் தருவாயில் இருக்கின்ற இந்த வேளையிலே ஆண்டவர் இயேசுவினுடைய திரு உடலும் திரு இரத்தமும் இந்த ஒரு மனிதருக்கு ஒரு புதிய வாழ்வை கொடுத்திருக்கிறது. அருமையானவர்களே, ஆம், நாமெல்லாம் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காகவே தான் ஆண்டவர் இயேசு நமக்காய் கல்வாரியிலே பலியானார். இயேசுவினுடைய திரு உடல் திரு இரத்தம் இது வாழ்வின் ஊற்றாக இருக்கின்றது. அருமையானவர்களே, பாருங்கள், நம்முடைய தாயாம் திருச்சபையில் மொத்தம் எத்தனை திருவருட்சாதனங்கள் உள்ளன? எத்தனை? 7 திருவருட்சாதனங்கள் இல்லையா? திருமுழுக்கு என்கின்ற திருவருட்சாதனம், அதன் பிறகு இந்த ஒப்புரவும் நற்கருணையும் இல்லையா? ஒப்புரவு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த இரண்டையும் இணைத்துக் கொடுப்பார்கள், ஒப்புரவும் நற்கருணையும். ஏனென்றால் இந்த திவ்ய நற்கருணை என்கின்ற திருவருட்சாதனத்தை பெற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும், பாவ அறிக்கை செய்ய வேண்டும். நம்முடைய உள்ளமும் உடலும் தூய்மையாக இருக்க வேண்டும். எனவே தான் இந்த இரண்டு திருவருட்சாதனங்களையும் ஒன்றாக திருச்சபை கொடுத்திருக்கின்றது, தனித்தனியாக அல்ல. எனவே நாம் நம் முதல் நற்கருணை திருவிருந்து பெறுவதற்காக நம்மை தயாரிக்கின்ற பொழுது நாளைக்கு புது நன்மைனா இன்று நாம் என்ன செய்கின்றோம்? பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றோம். எனவே கொரிந்தியருக்கு எழுதிய மடலிலே அங்கே திருத்தூதர் பவுல் அருமையாக சொல்லுவார், தகுதியற்ற நிலையில் எவனே யாரேனும் ஆண்டுடைய இந்த திருவிருந்தில் பங்கு கொண்டார்கள் என்றால் அவர்கள் தங்கள் மேலே பாவத்தை வருவித்துக் கொள்ளுகின்றார்கள் என்று சொல்லுகின்றார். எனவே அருமையான என் அன்பு பிள்ளைகளை பாருங்கள். எனவே இந்த திருவருட்சாதனத்தை பெறுவதற்கு அங்கே நாம் தகுதியான நிலையில் நாம் நம்மை தயார் செய்ய வேண்டும். எனவே இந்த பாவ சங்கீர்த்தனம் என்பது இந்த திவ்ய நற்கருணைக்கு மிகவும் அடிப்படையாக இருக்கிறது. அப்போ இயேசு தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் கொடுத்தார் என்றால் அந்த இயேசுவினுடைய உடலும் இரத்தமும் கொடுக்கின்ற அந்த ஆசிரை பெற வேண்டும் என்றால் இங்கே நாம் நம்முடைய பாவங்களை விட்டுவிட்டு தகுதியான நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய இரக்கத்தை பெற வேண்டும். அருமையானவர்களே, இயேசுவினுடைய திரு உடல் திரு இரத்தம் இது குறித்து காட்டுகின்ற அற்புதமான காரியத்தை பார்க்கிறோம். இங்கே பாருங்கள், பலிப்பீடம் இருக்கின்றது. இந்த பலிப்பீடம் என்பது கல்வாரி மலையை நினைவு கூறுகின்றது. கல்வாரி மலை நினைவு கூறுகின்றது. எனவே கல்வாரி என்கின்ற அந்த மலையிலே, அந்த கல்வாரி என்கின்ற பலிப்பீடத்திலே நம் ஆண்டவராகிய இயேசு ஆட்டுக்குட்டி போல பலியாகின்றார். இந்த உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்காக, உலகம் முழுவதும் உள்ள மக்களின் பாவங்களுக்காக இயேசு என்ன செய்கின்றார்? ஒரு செம்மறியாடாக அவர் என்ன செய்ய தன்னுடைய பாவத்தை, தன்னுடைய மனிதர்களுடைய பாவத்திற்காக தன்னுடைய உயிரை அவர் என்ன செய்கின்றார்? கொடுக்கின்றார். அப்போ நம்முடைய பாவங்களுக்காக செம்மறியாக கிறிஸ்து அவருடைய உயிரை கொடுக்கின்றார் கல்வாரி பீடத்தில். எனவே அந்த கல்வாரி பீடத்தை நாம் நினைவு கூற வேண்டும் என்பதற்காக இயேசு ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். இயேசு இறந்து அவர் நம்மை கடந்து செல்கின்றார், உயிர்த்து கடந்து போகின்றார். அப்போஸ்தலருடைய வாழ்க்கையிலே அங்கே நாம் பார்க்கிறோம். இப்போ ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வதற்கு முன்பாக மூன்று ஒரு அருமையான பரிசை, மூன்று பொக்கிஷங்களை தன்னுடைய பிள்ளைகளுக்காக கொடுத்து செல்கின்றார். என்ன மூன்று பரிசு அது? மூணு பரிசை ஆண்டவர் இந்த உலகத்தை விட்டு செல்கின்ற பொழுது அவர் தன் பிள்ளைகள் அனைவருக்காகவும் கொடுத்து செல்கின்றார். மூணு பரிசு, மூணு பொக்கிஷம் இதெல்லாம். ஒன்று இயேசுவின் திருவுடல், திரு இரத்தம். அருமையாக ஆண்டவர் சொல்லுவார் இல்லையா, உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று வார்த்தை சொல்கிறார். அப்ப அந்த வார்த்தையை மெய்ப்படுத்துவதற்காக தான் கடந்து சென்றாலும் தன்னுடைய பிரசன்னத்தை இந்த இயேசுவினுடைய அந்த சாதாரண ஒரு அப்பரச குணங்களுக்குள் அவர் தன்னை மறைத்து, எந்நாளும் உயிரோடு இருந்து நான் வாழ்கிறேன், நீங்களும் வாழ்வீர்கள் என்று சொல்லி அவர் எப்பொழுதும் நம்மோடு வாழ்வதற்காக இந்த நற்கருணையை அவர் நமக்கு கொடுத்தார். ஒன்று, ஒரு பொக்கிஷம், மிகப்பெரிய பொக்கிஷம். என்ன ஒரு பொக்கிஷம்? என்ன? மாதா, தேவ மாதா இல்லையா? கல்வாரியிலே அந்த கல்வாரி பீடத்திலே நின்று கொண்டு இதோ உம் தாய் என்று சொல்லி தன்னுடைய ஒரே பேரான தாயை, தன்னை சுமந்த தாயை, தன்னை வளர்த்த தாயை, இதோ பிள்ளைகள் அனைவருக்கும் தாயாக அவர் கொடுத்திருக்கின்றார். இவளுடைய கையை பிடித்து கொள்ளுங்கள், நிச்சயமாக விண்ணகம் செல்வீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையிலே அவர் இதை செய்திருக்கிறார். இரண்டாவது பொக்கிஷம் தேவ அன்னை. மூன்றாவது பொக்கிஷம், அருமையா சொன்னீங்க, தூய ஆவியார். தூய ஆவியார். போன வாரம் தன் திருவிழா கொண்டாடினோம். உண்மையிலே பரிசுத்த ஆவியினால் உண்மையிலே போன வாரத்துக்கு முந்தின வாரம் இல்லையா, போன வாரம் மூவர் கடவுள் திருவிழா. எனவே அருமையானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் என்பது இந்த உலகத்திலே நம்முடைய பலவீனங்களுக்கு எதிராக, ஏன்னா இந்த உலகத்தில் வாழணும்னா நமக்கு பலம் வேண்டும். ஆனால் நம்ம பல நேரங்களில் பலவீனமாக இருக்கிறோம். அப்போ அந்த பலவீனங்களுக்கு எதிராக போராடுவதற்கான ஆற்றலை தூய ஆவியானவர் வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிறார். எனவே பரிசுத்த ஆவியானவர், நான் உங்களை தனியே விட்டு செல்ல மாட்டேன், திக்கற்றவராய் விட்டு செல்ல மாட்டேன், உங்களுக்காக நான் யாரை அனுப்புவேன்? துணையாளரை அனுப்புவேன், அவர் நிறை உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். சொன்னதைப் போல பரிசுத்த ஆவியானவரை 50வது நாளிலே ஆண்டவர் என்ன செய்கின்றார்? அனுப்புகின்றார். இந்த மூன்று பொக்கிஷங்கள். இங்கே திவ்ய நற்கருணை என்கின்ற பொக்கிஷத்தை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இதோ இயேசுவினுடைய அன்பின் வெளிப்பாடாக இருக்கிறது. இந்த திவ்ய நற்கருணை எப்படி இருக்கு? இயேசுடைய அன்பின் வெளிப்பாடு. உங்களை நான் அன்பு செய்தேன், எனவே அந்த அன்பிற்காக நான் என்னையே பலியாக ஒப்புக் கொடுக்கிறேன், என்னுடைய உடலையும் என்னுடைய இரத்தத்தையும் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி அதை அடையாளமாக சிறிய அப்பத்தில் அந்த ரச குணங்களுக்குள் அவர் மறைத்து தருகிறார். அப்போ எப்பெல்லாம் நீங்கள் அந்த அப்பத்தை ரசத்தையும் பார்க்கின்ற பொழுது எதை நினைவு கூறுகிறீர்கள்? இயேசுவின் அன்பை, அந்த கல்வாரி அன்பை நாம் நினைவு கூறுகின்றோம். அருமையானவர்கள், இரண்டாவது அன்பு பிள்ளைகளே, இந்த உலகத்திலே பகிர்தல் என்பது முக்கியம். தன்னை பகிர்கின்ற பொழுது அங்கே வாழ்வு பிறக்கிறது. எனவே நாம் நம்மிடம் உள்ளதை நாம் பகிர வேண்டும். ஒரு குடும்பத்தில் எனக்கு அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. கணவன் மனைவி, கணவன் தன் மனைவிக்குள்ளே இருவரும் பகிர்ந்து வாழ வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகள் என்ன செய்யணும்? பகிர்ந்து வாழ வேண்டும். அது அப்படியே வீட்டை விட்டு கடந்து அருகில் இருக்கக்கூடிய மக்களோடு பகிர்ந்து வாழுகின்ற பொழுது அங்கே புதிய வாழ்வு அங்கே ஊற்றெடுக்கின்றது. அருமையானவர்களே, அதே போல தியாகம். எனக்கு தியாகம் என்பதையெல்லாம் மறைந்து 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 மக்கி போகக்கூடிய சூழலிலே நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த தியாகம் என்பது மற்ற ஏராளமான மனிதர்களுக்கு ஒரு வாழ்வு கொடுக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம தியாகம் செய்வதற்கு யாருமே தயாராக இல்லை. எனவே குடும்பத்திற்காக நீங்கள் செய்கின்ற தியாகம் உங்கள் குடும்பத்தை உயர்த்துகின்றது. உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்கின்ற தியாகம் உங்கள் பிள்ளைகளை உயர்த்துகின்றது. உங்கள் ஊருக்காக நீங்கள் செய்கின்ற தியாகம் உங்கள் ஊரை உயர்த்துகின்றது. நம்முடைய ஆலய பணிக்காக நீங்கள் செய்கிற சிறு சிறு தியாகம் ஆலயத்தை உயர்த்துகின்றது, அங்கே அந்த கட்டுமான பணிகளை உயர்த்துகின்றது. எனவே அருமையானவர்களே, நீங்கள் எந்த ஒரு காரியம் இருந்தாலும் நீங்கள் செய்கின்ற சிறு சிறு தியாகம் இன்னொரு இடத்திலே அது வளர்ந்து கொண்டே வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். இயேசு செய்த தியாகம் நமக்கு உயிர் கொடுக்கிறது, நம்மை விசுவாசத்தில் வளர்த்தெடுக்கிறது. எனவே அன்பு பிள்ளைகளே, இந்த அன்பு என்பதை நாம் நினைவு கூற வேண்டும், அந்த பகிர்தல் என்பதை நினைவு கூற வேண்டும், அந்த தியாகம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? நினைவு கூற வேண்டும். அருமையானவர்களே, இந்த இயேசுவினுடைய திரு உடல் திரு இரத்தம் இதோ நம்முடைய இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கையிலே அந்த அப்பம் என்பது ஒரு எளிமையான உணவு. எளிமையான எல்லா மக்களும் கஷ்டப்பட்டவங்க நஷ்டப்பட்டவங்க யாராக இருந்தாலும் அவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் சாதாரண நம்ம வீட்டில் என்ன இருக்கும்? சோறும் கஞ்சியும் இருக்கும் இல்லையா? சோறு கஞ்சி இதுதான் இருக்கும் எல்லார் வீட்லேயும் அது இருக்கும். மற்ற காரியங்கள் இயல்பான அதே போல் அங்கே இந்த அப்பமும் ரசமும் ஆட்டுக்கறி அதெல்லாம் எப்போவாது அவங்க ஸ்பெஷலாக செய்துக்குவாங்க. ஆனால் சாதாரண எளிமையான எல்லாருக்கும் இருக்கக்கூடியது கோதுமை அப்பமும் அந்த திராட்சை பழ ரசமும் எல்லார்ட்டையும் இருக்கும். அப்போ அந்த இயல்பாக எல்லா பிள்ளைகளிடமும் இருக்கின்ற அந்த ஒன்றை எடுத்து ஆண்டவர் அதற்குள் தன்னுடைய பிரசன்னத்தை கொடுக்கிறார் என்றார். எல்லா பிள்ளைகளும் என்ன செய்யணும்? வாழ வேண்டும் என்று சொல்லி. இப்போ உணவு என்ன செய்கிறது? வாழ வைக்கிறது. நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டா உயிர் வாழுகிறோம். அதே போல என்னை உண்பவன் என்றும் வாழ்கின்றான் என்று ஆண்டவர் சொல்லி அந்த உணவாக தன்னை தருகின்றார். அருமையானவர்களே, இப்போ உணவு சாப்பிட்றோம் பாருங்க. சாப்பிட்ட அப்புறம் அந்த உணவு எங்கே போகுது? இப்போ திராட்சையை சாப்பிட்றோம், இல்லை ஒரு ஏதாவது ஒரு பண்ண சாப்பிட்றோன்னு வச்சுங்க, அந்த ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க. கொய்யாப்பழம் சாப்பிட்றோம், அது எங்கே போச்சு? வயிற்றுக்குள்ளே போச்சு. அப்புறம் எங்கே போச்சு? அது செரித்து அது ரத்தத்துக்குள்ளே போச்சு. இப்போ ரத்தம் எங்கே இருக்குது? ரத்தம் எங்கே இருக்குது? உச்சி முதல் உள்ளம் கால் வரை. அப்போ நம்மோடு நம்பாக நம்மில் ஒன்றாக அது கலந்து விட்டது. இப்போ சொல்லுங்க, அந்த கொய்யாப்பழம் எங்கே இருக்கு? அப்போ கொய்யாப்பழம் தான் நான் தான் கொய்யாப்பழம் அப்படின்ட்டு கொய்யாப்பழம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமா? என்ன இருக்கு சொல்ல முடியும்? நம்மில் ஒன்றாக ஒவ்வொரு துளி ரத்தத்துக்கும் கலந்து விடும். அதே போல தான் இயேசுவை நாம் உட்கொள்ளுகின்ற பொழுது நாம் யாராக மாறுகிறோம்? எனவே தான் அந்த பவுலுடைய வார்த்தை, வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்வது இயேசுவே என்கின்ற அந்த ஒரு இறை வார்த்தையை நாம் நினைவு கூறுவதற்காகத்தான் ஆண்டவர் அற்புதமாக இதை தந்திருக்கிறார். எனவே இந்த வார்த்தை எப்பொழுது நீங்கள் சொல்லணும், இயேசுவே நீர் என்னில் வாழ்கின்றீர், நான் வாழ்வது நான் அல்ல, நீர் என்னில் வாழ்கின்றீர் என்று அடிக்கடி நீங்கள் சொல்லுங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும். ஆமென். எழுந்து.